குத்தாலம் அருகே கூலி தொழிலாளியின் வீடு மின் கசிவால் எரிந்து சேதம். மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயில் கருகின. பூம்புகார் எம்எல்ஏ நிவேதாமுருகன் நேரில் சென்று ஆறுதல் கூறி நிதி உதவி வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோனேரி ராஜபுரம் அருகில் உள்ள சிவனாரகரம் புது தெருவில் துரைராஜ் அனுஷியா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். கூலி தொழிலாளர்களான இவர்கள் நேற்று வேலைக்கு சென்றுவிட்டு இரவு வீட்டிற்கு வந்து உறங்கியுள்ளனர். இந்நிலையில் கூரை வீட்டின் மேல்புறத்தில் சென்ற உயர் மின்னழுத்த கம்பியின் உராய்வில் ஏற்பட்ட மின் கசிவால் நள்ளிரவில் கூரை வீடு தீப்பற்றி எரிந்தது. இதனையடுத்து அக்கம் பக்கத்தினர் தீயை அணைக்க முயன்றனர். தகவல் அறிந்த குத்தாலம் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்தனர். ஆனால் கூரை வீடு முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. மேலும் வீட்டில் இருந்த கட்டில், பீரோ, டிவி உள்ளிட்ட மூன்று லட்சம் மதிப்பிலான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் தீயில் எரிந்து கருகி நாசமானது. தகவல் அறிந்து வந்த பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் வீட்டின் உரிமையாளருக்கு ஆறுதல் கூறி தன் சொந்த நிதியில் இருந்து பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். மேலும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி, காய்கறி மற்றும் உடுத்த உடை உள்ளிட்டவற்றையும் வழங்கி விரைவில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கட்டித்தர ஏற்பாடு செய்து தருவதாகவும் உறுதியளித்தார். இதில் குத்தாலம் பேரூராட்சி தலைவர் மகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.